நம்ம ஆளுங்க எப்படி தெரியுமா? நம்ம ஆளுங்க என்னை கழுவும் கர்த்தாவே. நான் 2 வயசுல எங்க அம்மா கிட்ட அப்படி சொன்னேன், என்னை குளிப்பாட்டுங்க அம்மான்னு. இப்ப போய் என்னை கழுவும் மம்மினா. சில பேர் என்னை கழுவும் கர்த்தாவே, என்னை மாற்றும் கர்த்தாவே, என் தலையை மாற்றும் கர்த்தாவே, என்னை தூக்கும் கர்த்தாவே. வயசாயிடுச்சு, இன்னும் ஒண்ணு அவர் தூக்கணுமா? என்னங்க ஒரு மாதிரி பாக்குறீங்க? என்ன நினைச்சிட்டீங்கன்னா எல்லாத்துக்கும் நீங்க உழைப்பீங்க, எல்லாம் உங்க உழைப்புலையும் நடக்கும். ஆனா ஆவிக்குரிய வாழ்க்கை மட்டும் அவரே கழுவுவார், அவரே என்னை கழுவுவார், அவரே என்னை தூக்குவார். நான் 2 காலா இல்லை உங்களுக்கு. பேபியா இருக்கும்போது தூக்குனாருங்க. இப்ப நான் எத்தனை பேரை தூக்குறேன்னு தெரியுங்களா? ஒரு ஊழியக்காரன் லட்சங்களை தூக்கிட்டு தோள் மேல போட்டுக்கிட்டு சிம்சோன் மாதிரி போகணும் ஐயா. என்னை தூக்கும் கர்த்தாவே, என்னை கழுவும் கர்த்தாவே, என்னை நிரப்பும் கர்த்தாவே, நான் சும்மாவே இருப்பேன் கர்த்தாவே, எனக்கு பைபிள் படிக்க நேரம் இல்லை கர்த்தாவே, என்னை சுகமாக்கும் கர்த்தாவே. ஆமா, வருது ஆசை, தோசை, அப்பளம், வடை. அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கினார். பைபிள் என்ன இருக்குன்னா, எபிரேய மொழியில He sent his word and it healed them. அவரே ஹீல் பண்றதில்லை. He sent his word and it healed them. அப்ப நீங்க சுகம் வேணும்னா இந்த வருஷம் ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் ரொம்பலாம் வேண்டாம், ஒரு 100 முறை படிச்சு முடிச்சிருங்க. அண்ணா இது வரைக்கும் சொன்னது நல்லா இருந்துச்சுன்னா எதுவுமே நான் பண்ண வேண்டான்னுங்க. இப்போ என்னை வசையாக மாட்டி வச்சிட்டீங்க. நான் தான் கொடியாச்சேன்னா செடியிலேருந்து கொடிக்கு வரட்டமா சப்ளை. ஆதியாகமம் வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் எங்கெல்லாம் கர்த்தர் சுகமாக்கினார், எப்படிப்பட்ட வியாதிகளை சுகமாக்கினார், மரித்தோரை எப்படி எழுப்பினார், இதை வாசிக்க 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 உங்க மூளை சலவை ஆகிக்கொண்டே இருக்கும். உங்கள் நினைவுகள் எல்லாம் வியாதியிலிருந்து ஆரோக்கியத்துக்கு வரும். திடீரென்று ஒரு நாள் சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். என் வாழ்க்கையில நான் எத்தனை பேர் பார்த்துக்கிறேன் தெரியுமா? ஐயா பைபிள் படிங்க ஐயா, நீங்க ஜெபம் பண்ணு, உங்க ஹீலிங் ஆகணும் ஐயா. இயேசு என்னை கைவிட மாட்டாருங்க, அவர் என்னை சுகமா ஆக்குவாருங்க. அந்த மாதிரி ஃபியூனரலுக்கும் நான் போயிட்டு வந்துட்டேன். இயேசு சுகமாக்க மாட்டார்.
நீங்க எல்லாமே விதண்டவாதமா பேசுறீங்க அண்ணா. இயேசு சுகமாக்குவார்னா நீங்க இல்ல மாட்டாருன்றீங்க. எப்படி அண்ணா உங்களை இன்னும் கர்த்தர் கைவிடாம இருக்கிறாரு? என்னம்மா பண்றது? கர்த்தர் சில பிரின்சிபிள்ஸ்ல ஆக்ட் பண்றாரும்மா. கர்த்தர் அப்படிதான் சொல்றாரு. எப்பா நான் வசனத்தை அனுப்பிட்டேன்ப்பா, உன் உலகத்துல உனக்கு என்னென்ன நோய் வருமோ அவ்வளோ நோயையும் சுகமாக்குற வசனத்தை என் ஆபீஸ்ல இருந்து டிஸ்சார்ஜ் பண்ணிட்டேன், போஸ்ட் ஆபீஸ்ல இருந்து டிஸ்சார்ஜ் பண்ணிட்டேன், அது வந்துடுச்சு. நீ இன்னும் என்ன போஸ்ட்மேனா பார்க்காத, டெலிவரி ஆயிடுச்சு. பூட்டை தர, வீட்டுக்கு எதிரில் போஸ்ட் பாக்ஸ் ஒன்று இருக்குல்ல, தர எடு. செக்கு நான் கொடுத்துட்டேன். உலகத்துல இருக்கிற அத்தனை நோய்களுக்கு செக்கு எழுதி கொடுத்துட்டேன். அது செக்கு ஆலய ஆடவா? எடு, படி, டிரான்ஸ்லேட் பண்ணு. அது வாசிக்க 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 அது உடலுக்கெல்லாம் ஆரோக்கியம், மனதையெல்லாம் மாற்றுகிறது. என்ன சொல்றீங்க? எஸ்ஸா இல்லையா சொல்லுங்க. எல்லா தீமைகளுக்கும்
எல்லா தீமைகட்கும் என்னை விலக்கி காத்தாரே, எல்லா தீமைகட்கும்.
பொல்லா உலகினில் போக்குவரத்திற்கும், பொல்லா உலகினில் போக்குவரத்தினில் நல்லாத்துமாவை நாள்தோறும் காப்பவர் என்னாலுமே துதிப்பார். என்னாத்துமாவே.
என்னாலும் மே துதிப்பா.
இந்த வருஷம் எப்படி இருக்கும் அண்ணா, கர்த்தர் என்ன சொன்னார் அண்ணா அப்படின்றதெல்லாம் எனக்கு முன்னெல்லாம் நான் அதை ரொம்ப கேட்பேன். என்ன சொல்லும் கத்தாவே, சொல்லும் கத்தா, ஒரு வார்த்தை சொல்லும் கத்தாவே. அவர் சொல்லுவார், சோம்பேறி ஒரு புக்கையே கொடுத்துருக்குறேன்டா. பிச்சைக்காரங்க இந்த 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 வருஷத்துக்கு ஒரு வாக்கு ஆண்டவரே, பைபிளில் இருக்கிற அத்தனை வாக்கையும் எடு. ஒரு பெரிய நோட்டு புக்கு போடுங்க, வாக்குகளை எழுதிக்கிட்டே இருங்க. எழுதி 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 அதை வாயில சொல்லிக்கிட்டே இருங்க. அடுத்த வருஷம் இங்கேயா உட்காருவீங்க, சிக்காகோவில் அமெரிக்காவுக்கு போய் செத்தவங்களை எழுப்பிக்கிட்டு இருப்பீங்க ஐயா.
பூமிக்கும் வானத்துக்கும் உள்ள தூரம் போலவே பூமிக்கும் வானத்துக்கும் சுவாமி பயமுள்ளவர் மேலவர் அருள் சாலவும் தங்குமே சத்தியமே இது. கீர்த்தனைகளே எழுதி வச்சுட்டாங்க. பூமிக்கும் வானத்துக்கும், பூமிக்கும் வானத்துக்கும் உள்ள தூரம் போலவே பூமிக்கும் வானத்துக்கும் சுவாமி பயமுள்ளவர் மேலவர் அருள் சாலவும் தங்குமே சத்தியமே இது.
என்னாலுமே துதிப்பா.
அவர் பைபிள்ல இருக்கு, பைபிள்ல இயேசுவை பத்தி இருக்கு. அவருடைய பரிபூர்ணத்தினால், பரிபூர்ணத்திலிருந்து எடுத்து இல்லை, பரிபூர்ணத்தினால் நாம் எல்லாரும் கிருபையின் மேல் கிருபையின் மேல் கிருபையின் மேல் கிருபையின் மேல் கிருபையின் மேல் பெற்றோம். பெறுவோம் அல்ல, பெற்றோம். நான் ஒன்னே ஒன்று சொல்றேங்க, உங்க பைபிளையே போய் கண்ணாடியை மாத்திட்டு கரெக்டாக படிங்க. இல்லைன்னா ஐ டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணுங்க. கிருபை தாரும் கர்த்தாவே, 2024க்கு கிருபை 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 கிருபை. ஆண்டவர் சொல்லுவார், எப்பா நான் எழுதி வச்சனே பார்க்கலையா? அவருடைய பரிபூர்ணத்தினால், பரிபூரணத்தினால் நாம் எல்லாரும் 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 கிருபையின் மேல் கிருபையின் மேல் கிருபையின் மேல் கிருபையின் மேல் கிருபையின் மேல் கிருபை பெறுவோமா பெற்றோமா? வாங்கிக்கிட்டு ஏன் வாங்காத மாதிரி நிக்கிறீங்க? சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். நீங்க எனக்கு ஒரு விடுதலை வரும், என் ஊழியத்தில் ஒரு விடுதலை வரும், என் குடும்ப பிரச்சனையிலேருந்து விடுதலை வரணும். என்ன விடுதலையை சொல்கிறீங்க? ஒன்று நீங்கள் போயிடுவீங்க, இல்லை குடும்பம் போயிடும். அதான் விடுதலையா? ஏங்க இந்த வருஷம் பைபிள் வெறியர்களாக மாறிடுங்களேன்.
ரொம்ப வேலை அண்ணா, இந்த வேலையை கொடுத்தவர் தான் ஏன் இதை சொல்றாரு. நான் சொல்றேன், இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருந்து அவருடைய வேதத்தை தியானிக்கிற மனுஷன் செய்வது எல்லாம் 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 வாய்க்கும் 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 வாய்க்கும். அண்ணா, நான் இவ்வளோ நாளா ட்ரை பண்றேன், நடக்கலையே, எப்படி நடக்கும்? நான் ஓடுறேன் ஓடுறேன், அதெல்லாம் முடிச்சுட்டேன் பைபிள் படிப்பேன். சத்தியமா முடியாது. நீ பைபிளை படித்தாதான் அது முடியும். நான் என்னதான் பண்றது, ஒரு மாதிரி என்னை முறைச்சி பார்த்துன்னுக்குறீங்க. நீங்கள்லாம் என்ன நினச்சிங்கன்னா, அண்ணன் வருவார், கையை வைப்பார், ஒரு அபிஷேகத்தை கடத்துவார், நம்ம எல்லாரும் பெற்றுக்கொள்ளுவோம், அதிலேயே ஒரு வருஷம் ஓட்டுவோம். இல்லாவிட்டால் மோகன்சி அண்ணன் கிட்டே போகலாம், அங்கே கொஞ்சம் வாங்கலாம். பாஸ்டர் ஜோசப் பாலச்சந்திரன் இருக்கிறார், அவர்கிட்ட கொஞ்சம் வாங்கலாம். ஒவ்வொரு ஊழியக்காரங்கிட்டையும் போய், ஐயா பிச்சை போடையா, மட்டியல சட்டா. நான் பைபிள் படிக்கிறேன், நீங்கள் பைபிள் படிக்கல. படித்தாலும் கிருபை தாரும் கர்த்தாவே. நாம் எல்லாரும் அவருடைய பரிபூர்ணத்தின் மேல் கிருபையின் மேல் கிருபை பெற்றோம். பைபிளை மூடி வச்சாச்சா? நாம் எல்லாரும் இப்பொழுது ஜெபம் பண்ணுவோம். கிருபை தாரும் ஐயா, கிருபை தாரும் ஐயா. என்ன மென்டலா நீங்க அதை படிச்சீங்க. இப்ப நீங்க என்னன்னு சொல்லணும்? ஐயா உங்க பரிபூர்ணத்தின் அளவுக்கு தக்கதாக. அப்படின்னா நான் ஒரு கோடீஸ்வரன் வச்சுங்க, என் கோடி, என்கிட்ட இருக்கிற 100 கோடியும் உனக்கு தான் சொந்தம், நீ எவ்வளவு எடுக்கிறியோ எடுத்துக்கோ. எனக்கு இருக்கிற 100 கோடியில நான் உனக்கு 1 கோடி தரேன், அதுல நீ வச்சுக்கன்னு இல்லை, அக்கார்டிங் டு my riches எடு. இப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, நாம் தேவனால் உண்டாயிருந்து பொல்லாங்கனை ஜெயிப்போம்.
ஜெயித்தோம், ஜெயித்தோம்,
கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க. இல்ல மில்டன், ஜெயிப்போம்.
ஜெயித்தோம்.
பாஸ்டன்ஸா. இப்ப நம்ம நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறோன்னா, தேவனால் உண்டாயிருந்து ஒரு நாள் வரும், பிசாசு நம்ம ஜெயிக்க தான் போறோம். இன்னைக்கு அவன் தாக்குறான், வரட்டும், ஒரு நாள் வரட்டும். செத்த பிறகு அவன் ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. அதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நாம் தேவனால் உண்டாயிருந்து அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மேல இருந்து குதிச்ச ஆளையா நீங்களும் நானும்.
ஆட்டுக்குட்டி வயிற்றுல இருந்து அப்படி துள்ளி குதிக்குது இல்லையா? அப்படி பிதாவினுடைய கர்ப்பத்திலிருந்து குதிச்ச ஆளையா நீங்க? தேவ பிள்ளை அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா யாரு விதையா உள்ள இருக்கு? எந்த மடியிலிருந்து வந்தீங்க? நான் பிள்ளைதான் அண்ணா, பிள்ளைதான் அண்ணா. ஞானமற்றவள் நானே, ஞானம் தாரும் தேவா. பிள்ளையா? என்னங்க அறிவு ஜீவிகள்ன்றவங்க, எங்க சந்ததியே அறிவு ஜீவின்றாங்க. நீங்க ஆண்டவருடைய ஜீவி இல்லையா? தேவனால் உண்டாயிருந்து பொல்லாங்கனை ஜெயித்தோம். ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களுக்குள் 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 இருப்பவர் பெரியவர். அதுக்கு பிறகு கர்த்தாவே, பிசாசு என்னை அழிக்கிறான் கர்த்தாவே, அவனை அடியும் கர்த்தாவே. யோனாவிலும் பெரியவர், சாலமோனிலும் பெரியவர், தேவாலயத்தில் பெரியவர், என்னில் இருப்பவர் பெரியவர். ஆண்டவரே, நான் ஒண்ணுமில்லாதவன் ஆண்டவரே, ஏழை ஆண்டவரே, பாவி நீச பாவி நான் ஐயா, தேவா இரக்கம் கொள்ள மாட்டீரோ. இதுக்கு பேர் என்னன்னா ஸ்கிசோஃபெர்னியான்றது. அப்படின்னா ரெண்டு ஆள் உள்ளவே இருக்கும். ஒண்ணு யோனாவிலும் பெரியவர்னு பாடும், அடுத்தது பாவி நீச பாவினா. ஏன் அப்படி சிரிக்கிறீங்க? அதை நினைச்சா நமக்கு சிரிப்பு வரல பாருங்க. அது எப்படிதான் ஜனம் அப்படி சொல்லுதோ உங்களுக்கும் எனக்கு தெரியுது, அதனால தான் நம்ம சிரிக்கிறோம். பாருங்க, மூணே பேர் நிற்கிறாங்க, பார்த்துட்டாங்க எல்லாரும். இதைத்தான் அவன் எதிர்பார்த்தான். உடனே ராஜா கிட்ட போனான். அந்த காலத்து ராஜாக்கள் ஓட்டு எடுத்து வந்தவங்க இல்லைங்க, ஓட்டை இடிச்சு வந்தவங்க. அவரு நெபுகாத்நேச்சார் கோபம் இல்லை கணக்குது, நீ அப்படி சொன்னாயா? எஸ். சாத்ராக் மேஷாக் அபேத்நேகோ 7 மடங்கு நாங்கள் சூளையை அதிகமாக்க போகிறோம். இந்த சூளை நான் சூளை அதுல அது இவங்களை கட்டி தூக்கிட்டு போறாங்க பாருங்க. கட்டும்போது கூட இவனுக்கு பயம் இல்லையா? இது வந்து சாதாரண தைரியம் இல்லைங்க. அந்த தைரியமும் யெகோவா கொடுக்கிற தைரியம். இனி வர நாட்களில் உங்கள் தைரியம் காற்றில் பறந்து விடும். ஆனால் தெய்வீக தைரியம் ஒன்றுதான் உங்களை தலை நிமிர்ந்து நிற்க வைக்கப் போகிறது.
இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்து இருக்கிறார். நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்து இருப்பதோ அவரை பற்றும் விசுவாசத்தினால். அதுக்கு வேற ஒரு மொழி, அவருடைய விசுவாசத்தினால் பிழைத்திருக்கிறேன். உங்க விசுவாசத்துல பிழைக்காதீங்க. 4 அடி வச்சு 5வது கீழே போயிடுவீங்க. ஊழியர்களே, பலர் நீங்க தொடங்கின மாதிரி இப்ப இல்ல. நீங்க தொடங்கி கடல் மேல் நடந்தீங்க, இப்ப உள்ள மாழ்கிட்டீங்க. காரணம், உங்கள் விசுவாசத்தை நம்புனீங்க. ஆண்டவர் சொல்றார், உன் விசுவாசம் அப்படிதான் பண்ணும். என் விசுவாசம் உனக்குள் தந்திருக்கிறேன், என்ன பாரு, என் விசுவாசம் உன்னை கடல்களுக்கு மேல பறக்க வைக்கும். அப்பா தூக்கி போட்டா அந்த தூக்கி போட்ட பயில்வான்கள்லாம் பஸ்பமாயிட்டாங்க. இவங்க மட்டும் போறாங்க. யோசித்து பாருங்க, சில இந்த மாதிரி ரிஸ்க் எடுக்காதனால அற்புதம் நடக்கல. நீங்க என்னைக்கு ஒரு வீர தீர்மானம் எடுத்து நான் தலை வணங்க மாட்டேன், நான் உலகத்துக்காக வாழ மாட்டேன், என் உயிரை கொடுத்தவர் எடுத்திருந்தால் இந்த உலகம் எனக்கு என்ன செய்திருக்கும், நான் தீர்மானிச்சிட்டேன், செத்தாலும் பைபிளை படிச்சுக்கிட்டு சொல்லிக்கிட்டே வீர மரணம் அப்படின்னு ஒரு தீர்மானம் வந்துச்சு. உடனே 4வது ஆள் குதிப்பார், அந்த நெருப்புல உங்களோடு வருவார். சிங்க கெபியோ சூளை நாடு, அவர் என்னை காத்திடுவார். சிங்க கெபியோ
சூளை நெருப்போ அவர் என்னை
காத்திடுவார்.
அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காண்பவர்.
அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காப்பவர்.
சிங்கக்கெபியோ.
சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார்.
எனக்கு என்ன தெரியுங்களா, வெளியே கூப்பிடும்போது எனக்கு அதெல்லாம் கூட இல்லைங்க. அவன் பொசுங்கலை. ஏன்னா அவர் இருக்கும்போது எங்கெங்க பொசுங்கிறது, அவர் இருக்கும்போது எங்கெங்க பொசுங்கிறது எல்லாம் பக்கத்தில் சொல்லுங்க. அங்கே பிள்ளை உனக்குள்ள ஒருத்தர் இருக்கிறாரு பிள்ளை, நீ பொசுங்கவும் மாட்ட, நீ ஒடுங்கவும் மாட்ட. 1000 வருஷம் பொறுத்து கூட உன்னை பார்த்து உனக்கு 25 வயசான்னு கேட்பாங்க பிள்ளை. ஸ்மெல் பண்றான். உங்களுக்கு இமேஜின் பண்ணி பாருங்க, கவர்னர் வந்து கிட்ட வந்து ஜனாதிபதியே வந்து நானும் கொஞ்சம் ஸ்மெல் பண்ணிக்கிட்டா அப்படின்னு வர்றாரு. எல்லாம் ஸ்மெல் பண்ணா ஸ்மெல் கூட இல்லை. சரி, ஹேராவது கொஞ்சம் தேஞ்சி இருக்குமா? தேயாது. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள், கர்த்தரை பலனாய் கொண்டவர்கள், கர்த்தரையே நம்பி குதிக்கிறவர்கள், கர்த்தர் தான் வாழ்க்கை என்று நினைக்கிறவர்கள், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைவார்கள். கழுகுகளைப் போல செட்டைகள் அடித்து பறப்பார்கள். ஓடிக்கொண்டே இருப்பார்கள், இளைப்படைய மாட்டார்கள். ஓடினாலும் இளைப்படைய மாட்டார்கள், நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டார். இந்த காத்திருக்கிறவர்கள் இருக்குல்ல, அப்படின்னா அதுக்கு இன்னும் ஒரு விட அவர்கள் புது பலன் அடைவார்கள் இருக்குல்ல, அது எபிரேய மொழியில பலத்தை மாற்றிக்கொள்ளுவார்கள். புரியுதா உங்களுக்கு? உங்ககிட்ட புளி இருக்கு, என்கிட்ட உப்பு இருக்கு. ஏங்க நான் உப்பை கொடுக்குறேன், உங்க புளியை கொடுப்பீங்களா அப்படின்னு அந்த காலத்துல மாற்றுவாங்கல்ல, பண்டம் மாற்றும் முறை. அவங்க என்ன பண்றாங்களா, they that wait upon the Lord shall exchange their strength. ஆண்டவர் என்னன்னு வரேன், எவ்வளோ பலட்டா இருக்கு, என்னால் அரை கிலோ 3 கிலோ தூக்க முடியாது, குடுறா உங்க பலத்தை கொடுங்க ஆண்டவரே, இது 10 லட்சமும் தூங்கும். எனக்கு பொறுமையே இல்லை ஆண்டவரே, குடுறா என்னுடைய நீடிய பொறுமையை தரம் போடா. எனக்கு நோயா இருக்க ஆண்டவரே, எட்ரா என் ஆரோக்கியத்தை தரண்டா. Exchange, exchange. வயசு ஆயிடுச்சு, குடுறா, நான் வயசே ஆகாதவர் உள்ள வரண்டா. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைவார்கள்ன்றதை விட பலத்தை மாற்றிக்கொள்வார்கள். அப்புறம் அந்த வெயிட்டிங் அப் அந்த லார்டுன்னு இருக்குல்ல, அது என்னன்னா இன்டர்ட்வின்டு. நானும் அவரும் இப்படி கலந்துட்டோம். நான் ஓப்பனாக சொல்லட்டா சொல்ல வேண்டாமா? ரகசியத்தை என் ரகசியத்தை சொல்லாமா? பின்னால் இருக்கிறவங்க பேசுங்க ஐயா, சொல்லாமா? கிண்டல் அடிப்பீங்களா? கிண்டல் அடிப்பீங்களா? நீங்கள் அடித்தா எனக்கு என்ன? நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா? படுத்துக்கிட்டு நானும் கர்த்தரும் இப்படி இப்படி ஆயிட்ட மாதிரி நினைப்பேன். அவர் பலம் என் பலம், என் பலம் அவர் பலம், அவர் கண்ணு என் கண்ணு, அவர் கண்ணு நான், என் பாடி அவர் பாடி, அவர் பாடி என் பாடி, இப்படியே இருந்து ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் thank you, thank you, thank you, Thank you, thank you, thank you. அப்படி பண்ணிட்டு இப்படி வெளியே எழுந்துச்சு வரும்போது பார்த்தா திடீர்னு எனக்கு ஒரு 1000 கிலோ போட்ட மாதிரி இப்படி வருவேன். ஆனால் வெயிட் இல்லை, ஆனால் வெயிட் போட்ட மாதிரி ஒரு எண்ணம். எல்லாரும் பார்க்குறீங்க, நல்லா இருக்காண்ணா, கேட்கறதுக்கு நல்லா இருந்துச்சுன்னா மறுபடியும் அடுத்த வருஷம் வரும்போது நீங்கள் சொன்னீங்கன்னா அதையும் கேட்டுக்குவாண்ணா. நாங்கள் வந்து உட்காந்துட்டாண்ணா அதை கேட்டுட்டாண்ணா நன்றி அண்ணா, ப்ரைஸ் இல்லாடண்ணா மட்டி என்ன தராண்ணா. சத்தியத்தை அறிவீர்கள், அந்த சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். எல்லாரும் பக்கத்தில் பார்த்து சத்தியம் உன்னை விடுதலை ஆக்காது. சொல்லுங்க, சத்தியம் உன்னை விடுதலை ஆக்காது. நீ அறிஞ்சா, நீ அறிந்த சத்தியம்தான் உன்னை விடுதலை ஆக்கும். கையில் இருக்கிற பைபிள் உன்னை விடுதலை ஆக்காது. இந்த பைபிள் எவ்வளோ உள்ள வந்திருக்கோ அதுதான் உன்னை விடுதலை ஆக்கும். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு. இப்போ கர்த்தருடைய ஆவி உங்களுக்குள்ள இருக்கிறாரா? வந்துட்டாருங்களா? அந்நிய பாஷை பேசுறீங்களா? உள்ள வந்துச்சுங்களா? ஓகேங்க. கர்த்தருடைய ஆவி எங்கேங்க? உள்ளதானே. விடுதலை எங்கேங்க? ஆவி எங்கேங்க? விடுதலை எங்கேங்க? கர்த்தருடைய ஆவி உள்ள இருக்குதுங்களா? விடுதலை எங்க இருக்குங்க? சொல்லுங்க. நான் 3 நாள் விடுதலை பெருவிழா நடத்த போகிறேன், நீங்கள் எல்லாரும் வாருங்கள். வருவீங்களா? வந்த வெளியவே போலீஸ் பிடிக்கும். அது இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கு விடுதலை பெருவிழா. நமக்கு விடுதலை பெருவிழா என்னைக்கு ஆவியானவர் வந்தாரோ முடிஞ்சிடுச்சு. இந்த முகவுரையோடு முடித்துக் கொள்ளுகிறேன். எழும்பி நில்லுங்க, எழும்பி நில்லுங்க. மரலர சந்தலர சந்தல பகந்தா யோரிபல் மரலக்கந்தொலுருபி கஹதோஸ் பரா. நான் பார்த்ததுல, நீ சிரித்தால் அவன் அழுவான், நீ அழுதால் அவன் சிரிப்பான். கண்டுபிடிச்சிட்டீங்களா? யாரெல்லாம் பிசாசு அழுவணும்னு நினைக்கிறீங்க? நீங்க என்ன பண்ணணும்? உங்க சந்தோஷம் என்ன ஆகணும்? நிறைவாகணுமா ஆகக்கூடாதா? என்னுடைய சந்தோஷம் உங்களில் இருக்கும்படிக்கும் அந்த சந்தோஷம் நிறைவாக்கும்படிக்கும் இதை சொன்னேன். எதை சொன்னார்?
இதை சொன்னேன். எதை சொன்னார்? நான் செடி, நீங்கள் கொடி. நீங்களும் நானும் ஒரே கலர், நீங்களும் நானும் ஒரே ஜாதி, நீங்களும் நானும் ஒரே உயிர், ஒரே உடல். என் சந்தோஷம் உங்களில் இருக்கும்படிக்கும் அது நிறைவாகும்படிக்கும் இதை சொன்னேன். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காது உள்ளவன். Thank you சொல்லுங்க. Thank you Father.
Thank you, Father.
எனக்கு வேண்டிய எல்லாம் உங்களுக்குள்ள இருக்கப்பா.
எனக்கு வேண்டிய எல்லாம் உங்களுக்குள்ள இருக்கப்பா.
நீங்களே எனக்குள்ள வந்துட்டீங்கப்பா.
நீங்களே எனக்குள்ள வந்துட்டீங்கப்பா.
எனக்குள்ள இருக்கப்பா.
எனக்குள்ள இருக்கப்பா.
எனக்குள்ள இருக்கிற விடுதலை, எனக்குள்ள இருக்கிற அபிஷேகம் என் வாழ்க்கைக்கு போதும் அப்பா.
எனக்குரிய விடுதலை, எனக்குள்ள இருக்கிற அபிஷேகம் என் வாழ்க்கைக்கு போதும் அப்பா.
எல்லா நோய்களுக்கும் போதும் அப்பா.
எல்லா நோய்களுக்கும் போதும் அப்பா.
எல்லா சோதனைகளுக்கும் போதும் அப்பா.
எல்லா சோதனைகளுக்கும் போதும் அப்பா.
எல்லா பிசாசின் தந்திரங்களுக்கும் போதும் அப்பா. நான் அதை தோண்டி எடுக்க போகிறேன் அப்பா.
நான் அதை தோண்டி எடுக்க போகிறேன்.
சத்தியத்தை அறிய போகிறேன்.
சத்தியத்தை அறிய போகிறேன்.
அறிய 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 அறிய
அறிய அறிய அறிய அறிய சத்தியம்
சத்தியம் என்னை விடுதலை ஆக்கும்.
என்னை விடுதலை ஆக்கும்.
தேவ ஆவியானவரே, நீர் எனக்குள் இருக்கிறீர்.
தேவ ஆவியானவரே, நீர் எனக்குள் இருக்கிறீர்.
எங்கே நீர் இருக்கிறீரோ அங்கே எனக்கு விடுதலை.
நீர் எங்கே இருக்கிறீரோ அங்கே எனக்கு விடுதலை.
உங்களோட உறவாட போறேன், உங்களுக்கு நன்றி சொல்ல போறேன்.
உங்களோட உறவாட போறேன். உங்களுக்கு நன்றி சொல்ல போறேன்.
அதுதான் என் வாழ்க்கையில பிரதான வேலை.
அதுவே எனது பிரதானமான வேலை.
அதுதான் என் வாழ்க்கையில பிரதான வேலை.
அதுவே என் வாழ்வின் பிரதானமான வேலை.
ஸ்தோத்திர ஆண்டவரே.